வணக்கம் தோழர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அரிசி போட்டுக்கோங்க. இது கூட பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வச்சிருக்கிறாங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷத்துக்கு ஊற வைக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணுறாங்க. ஒரு துண்டு பட்டை, ஒரு துண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது மூணையும் ஆட் பண்ணிக்கோங்க. 5லேருந்து 7 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. என்னோட பட்டை கிராம்பு ஏலக்காய் போடணும்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 1லேருந்து 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கின அப்புறம் இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதையும் ஒரு 2-3 செகண்ட் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கின இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறாங்க. எவ்வளோன்னா ஒரு பிஞ்சாப்போ ஒரு சிட்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்க்குறாங்க. சீரகம் சேர்த்து ஒரு 2-3 செகண்ட் வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறாங்க. இது எந்தெந்த பொருள் நீங்கள் ஆட் பண்ணுறீங்களோ ஆட் பண்ணிவிட்டு போட்டதுக்கப்புறம் ஒரு 2-3 செகண்டு வதக்கி விட்டுக்கோங்க. மல்லித்தூள் மல்லி இலை போடுறாங்க. மல்லி இலை கட் பண்ணி வச்சுருந்தது அதையும் போடுறாங்க. அதையும் போட்டு 2-3 செகண்ட் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இதையே பார்த்தீங்கன்னா தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தக்காளி போட்டு மீடியம் ஃப்ளேமில் தக்காளி ஒரு 50 to 70% cook ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டால் போதுங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு தேவையில்லைங்க. ஒரு 50% வதங்கினா போதுங்க. இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறாங்க. இது வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாங்க, தேவையில்லைன்னா விட்டுடலாங்க. கண்டிப்பாக சேர்க்கணும்னு இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் வதங்கிருச்சுங்க. நம்ம இப்போ ஏற்கனவே அரிசி பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இது எல்லாமே இப்படி ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து தண்ணியை சேர்க்க போகிறோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம 1 கிளாஸ் அரிசி, கால் கிளாஸ் பருப்பு, 1.25 கிளாஸ் போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்குங்க. 1.25 கிலோ 1.25 கப்புக்கு 3 கப்பு வைங்க. ஏன்னா அப்போ தான் சாப்பாடு நல்லா வெந்து நல்லா கிடைக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா ரொம்ப ரஃப்பாக இருக்குங்க சாப்பாடு. தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலந்து விட்டுட்டுங்க விசில் போட்டு மூடி போட்டு விசில் விட்டுருங்க. இது எவ்வளோ விசில் விடணும்னு பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் விடுங்க. விசில் விட்டு அடங்கின உடனே உடனே ஓப்பன் பண்ணிடாதீங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணுங்க. அந்த விசில்லாம் அடங்கட்டுங்க. பார்த்தீங்களா இப்படி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா தெரியுது, நல்லா உதிரி உதிரியாக குக்கரில் அடி பிடிக்காம சாப்பாடு வந்துருக்குதுங்க. எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.